ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் sivaji Anthony. இப்போ வந்து சிவாஜி கெட்டப் போட்டாச்சு. திருவிளையாடல் படத்தில் பார்த்தா பசுமரம் கெட்டப்பு, இதை பார்த்துக்குங்க. இப்போ நான் ஆட போகிறேன். அதுக்கு முன்னாடி ஒரு நல்ல நண்பரை உங்களுக்கு அறிமுகப்படுத்திடுறேன். இவர் பேர் வந்து மொசக்குட்டி. ஜெய்பீம் படம் பார்த்துருப்பீங்க. அந்த படத்தில் வந்து சூப்பராக கலப்பி கலக்கியிருக்காரு. அந்த படத்தை பார்த்து அழுவாத மனிதனே கிடையாது. அந்த அளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் இவர் பண்ணியிருக்காரு. படமும் நல்ல படம். ஆஹ் அவர் வந்து ரொம்ப சூப்பராக ஆக்ட் பண்ணியிருப்பார். அவருக்கு ஒரு நல்ல வாழ்த்து சொல்லுங்கள். இவங்க இந்த மாதிரி நடிகர்கள் வந்து பெரிய ஆள் ஆகணும். ஏன்னா இவங்கெல்லாம் இப்போ தான் வளரும் கூடிய நடிகர்கள். இவங்கெல்லாம் பெரிய ஆள் ஆகிறதுக்கு காரணமே நீங்கள் தான். உங்கள் வாழ்த்து இருந்தால் தான் அவங்க பெரிய ஆள் ஆக முடியும். அதே போல் தனுஷ் பாண்டி, இவர் தனுஷ் கெட்டப்பில் நிறைய ஸ்டேஜ் ப்ரோக்ராம் பண்ணுறவர். இவர் பிரமாதமாக வரணும்னு வாழ்த்துங்க. ஏன்னா உங்கள் வாழ்த்து உங்களோட ஆசீர்வாதம் இல்லாமல் யாராலுமே பெரிய ஆள் ஆக முடியாது. அது ரஜினிகாந்தாக இருக்கட்டும், கமலஹாசனாக இருக்கட்டும், தனுஷாக இருக்கட்டும், விஜயகாந்தாக இருக்கட்டும், விஜயா இருக்கட்டும், அஜித் குமாராக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் உங்களோட ஆசீர்வாதத்தால் தான் எல்லாருமே பெரிய ஆள் ஆகுறது. உங் நீங்கள் கொடுக்குற காசில் தான் அவங்க பெரிய ஆள் ஆகுறது, அது உண்மை. ஆகையால் உங்கள் வாழ்த்து எல்லாருக்கும் தேவைன்னு கேட்டுக்கொள்ளி அஹ், விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். All the best, thank you.